உங்கள் பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். So if your body type is kapha, pitta, vata, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், இந்த ஃபுட்லாம் எடுத்துக்கலாம். உங்கள் கேலரி வந்து two thousand calorie per day அப்படின்னா அதுக்கு வந்து உங்கள் பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சவுத் இந்தியன் ஃபுட்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஒயிட் rice அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. It's not our staple food. நம்மக்கிட்ட வந்து எக்கச்சக்கமான அரிசி வேரியன்ட் இருந்தது, கருப்பு கவனி இருக்குது, குதிரவாளி. சவுத் இந்தியன் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஒயிட் rice ன்னு நினச்சிக்கிறோம்.
டிராஸ்டிக்காக ஒபீஸ் அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே ஜிம் தேடி ஓடி போயிட்டே இருக்காங்க. யோகாவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்குமா?
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, yoga வந்து கண் கண்டிப்பாக weight loss வந்து ஜி கொடுக்காது, ஜிம்முக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. We have this power yoga concept, whereas like நிறைய வெறும் ஜிம்முக்கு போகிறேன், வெறும் நான் வாக்கிங் போகிறேன், பிக்கிள் பால்லாம் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறாங்க, ஸோ ஓகே பிக்கிள் பால் போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா there is no use. Lifestyle change பண்ணாமல் எந்த ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி பண்ணாலும் உங்களுக்கு அது யூஸே கிடையாது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ஒர்க்லாம் விட்டுட்டு நான் யோகாக்கு வர்றது காரணமே என்னோட டிசீஸ்னால தான். It's an autoimmune condition, Crohn's disease எனக்கிறது. இது வந்து கட் ரிலேட்டட் இஷ்யூ, நிறைய food involved and stress involved. So உங்களோட லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இல்லை, ஃபுட் பேட்டர்ன் கரெக்டாக இல்லைன்னா lot of influential things are happening in social media. இந்த நைட் இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணுங்க, அந்த ஃபுட்டை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் ட்ரை பண்ணுறதை வந்து ஒரு ஃபேஷனாக வச்சுக்கிறாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி நீங்கள் வந்து இதை பண்ணலாம், ஆனால் வந்து இது
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கான்வோல இணைஞ்சிருக்கோங்க yoga instructor RUPESH KUMAR அவர்கள். ஹலோ, எப்படி இருக்கீங்க ரூபேஷ்?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இப்போ அந்த yoga அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க, யோகாவும் மெடிடேஷனும் ஒன்றா, இல்லை ரெண்டும் டிஃப்ரென்ஸ், அது அதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லுங்கள்.
ஸோ யோகாக்குள்ளே தான் மெடிடேஷனும் இருக்குது.
ம்
ஸோ யோகாவில் வந்து நிறைய அங்கங்கள் இருக்குது, அதில் ஒரு அங்கம் மெடிடேஷனாக வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ ஜிம் போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நிறைய டயட்லாம் வந்துட்டு இப்போது ஃபேஷன் டயட்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி யோகாக்குன்னு டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணுற ரொட்டீனில் ஆட் பண்ணிக்கக்கூடிய டயட்ஸ் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. யோகிக் டயட்டுன்னு சொல்லுவோம். ஜிம்மில் வந்து கேலரி பேஸில் உங்களுக்கு டயட்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
ஆர் இப்போது யோகாவில் பார்த்தீங்கன்னா we see your body type. உங்களுக்கு வாத்தமா, பித்தமா, கப்பமா அப்படின்னு பார்த்துட்டு diet எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. So you will feel better. உங்கள் பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றீங்கன்னா you will feel better. நான் கேலரி பேஸ்டாக சாப்பிட்றது தப்புன்னு சொல்லலை, கேலரி பேஸ்டாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு எவ்வளோ கேலரிஸ் இன்றைக்கி தேவை, எவ்வளோ ப்ரோட்டீன் தேவை, எவ்வளோ ஃபேட் தேவை, மைக்ரோ நியூட்ரியன்ட் எவ்வளோ தேவை, மேக்ரோ எவ்வளோ தேவை, அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கிறது கரெக்டு தான். உங்கள் பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். So if your body type is kapha, pitta, vata, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், இந்த ஃபுட்லாம் எடுத்துக்கலாம். உங்கள் கேலரி வந்து two thousand calorie per day அப்படின்னா அதுக்கு வந்து உங்கள் பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். It's not random like whereas like நம்மளோட நம்மளோட இந்தியன் ஃபுட்டே இல்லாமல் நிறைய இருக்கும். ஓகே, இதில் வந்து இவ்வளோ இது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரேண்டமாக எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ நம்ம பாடி டைப்புக்கு அது செட் ஆகாமல் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், என் பாடி டைப் கப்பானா நைட் டைமில் நான் வந்து மியூக்கஸ் ஃபார்மேஷன் இருக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் யோகட்டோ கேர்டோ இல்லை ஐஸ்கிரீமோ ஏதோ ஒன்று சாப்பிட்றேன் அப்படின்னா அடுத்த நாள் எனக்கு கண்டிப்பாக கன்ஜஷன் இருக்கும், நாஸ் நாஸ் கன்ஜஷன் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம பாடி டைப்புக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறது அலாங் வித் கேலரி பேஸ்டாக போயிட்டோம்னா நல்லது. ஸோ யோகிக் diet வந்து எப்போவுமே வந்து உங்கள் ஹெல்த்தை வந்து எதுவும் ஸ்பாயில் பண்ணாது.
இப்போது டயட்டுன்றனால இப்போது சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்லாம் அப்படியே அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க பேசிக்காக ஜிம்லலாம். ஸோ இப்போ ஜிம்மில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே அந்த என்ன சொல்கிறது, ஏன்னா கார்ப்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ரீசனால அவாய்ட் பண்ணி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. Because south Indian ஃபுட்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஒயிட் rice அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. It's not our staple food. நம்மக்கிட்ட வந்து எக்கச்சக்கமான அரிசி வேரியன்ட் இருந்தது, எக்கச்சக்கமான வந்து சி என்னோட பேரண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களாம் ரைஸ்லாம் வந்து எப்போயாவது ஃபெஸ்டிவல் சீசனில் தான் சாப்பிடுவாங்க. They eat this ragi அதெல்லாம் சாப்பிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சி நானுமே என்னோட டயட்டில் மாப்பிள்ளை சம்பா ஆட் பண்ணிப்பேன். மாப்பிள்ளை சம்பா rice நான் சொல்கிறேன்.
ம்
ஸோ அது வந்து மென்னுக்கு நல்லது. ஸோ அதே மாதிரி பூங்கார் அரிசி வந்து விமனுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி நிறைய அரிசிலேயே வேரியன்ட் இருக்குது. சரி, நீங்கள் அந்த மாதிரி கருப்பு கவுனி இருக்குது, குதிரைவாலி இருக்குது, நிறைய சி கருப்பு கவுனி அரிசி அகெயின். ஸோ இந்த மாதிரி நிறைய வேரியண்ட் ஆஃப் அரிசி இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வேரியண்ட்லாம் ட்ரை பண்ணலாம். சவுத் இந்தியன் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஒயிட் ரைஸ்ன்னு நினச்சிக்கிறோம், பொன்னி rice, அது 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 மட்டும் கிடையாது, நிறைய வேரியன்ட் இருக்குது. South Indian food is a very staple. இது சொல்லணுன்னா இது இந்த part it's very important. We have a complete protein diet. அதை பார்த்தீங்கன்னா rice ப்ளஸ் தால் சாம்பார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா it matches like it balances out your protein, amino acids எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு. தாலில் இருக்கிற மிஸ் ஆன அமினோ ஆசிட் வந்து ரைஸில் உங்களுக்கு கிடச்சிரும். It's a complete protein. இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வெஜிடேரியன் diet ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க.
ஓகே, diet பற்றி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ yoga அப்படின்னாலே வந்துட்டு ஃபஸ்ட்டு வருது எனக்கு வந்து என்வாயன்மெண்ட்.
ம்
அந்த என்வாயன்மெண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உண்மையிலேயே அது அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த மைண்ட் செட் வருமா? ஏன்னா இப்போ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த என்வாயன்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யோகாக்கு.
எல்லாத்துக்குமே ஒரு என்வரான்மெண்ட் இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அந்த என்வரான்மெண்ட் பொறுத்து உங்கள் மூட் சேஞ்ச் ஆகும்.
ம்
So we talk about colours, க நீங்கள் பார்க்குற கலர்ஸு, பார்க்குற பேட் பேட்டர்ன்ஸு, இது எல்லாமே வந்து உங்களோட மூடை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ yoga மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து நார்மலாக எந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு ஒரு ஒர்க் பண்ணுறீங்கனாலும் சரி, உங்கள் ஒர்க் ஸ்டேஷனும் சரி, உங்களோட yoga, உங்களோட ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டியும் சரி, அந்த என்விரான்மெண்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மூட் நல்லாயிருக்கும், மூட் அப்லிஃப்டடாக இருக்கும். ஸோ நான் இங்கே வந்து க்ரியேட் பண்ணது அந்த மாதிரி தான். ஸோ இங்கே வரவங்க வந்து they should They should involve here. Like எங்கேயுமே திங்க் பண்ணக்கூடாது, டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக தான் environment is very important, not only for yoga, எல்லா விஷயத்துக்கும்.
இப்போ வந்து எல்லாருமே டிராஸ்டிக்காக ஒபீஸ் அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே ஜிம் தேடி ஓடி போயிட்டே இருக்காங்க. யோகாவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்குமா? ஓ, யோகால அவங்களுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக யோகாவில் ரிசல்ட்ஸ் இருக்குது. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா யோகாவில் கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் இருக்குது.
ம்
சி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க yoga வந்து கண் கண்டிப்பாக weight loss வந்து சி கொடுக்காது, ஜிம்முக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. See we have this power yoga concept, whereas like நிறைய டைனமிக் மூமெண்ட்ஸ் யோகாலையுமே இருக்குது. நீங்கள் கேலரி பேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா see it works as a pure cardio as well. Like உங்களுக்கு கார்டியோவும் கிடைக்கும், ஸ்ட்ரென்த்னிங்கும் கிடைக்கும். We don't use extra prop like dumbbell or anything. Body body வெயிட்டை வச்சே பண்ணுறோம். சி உங்களுக்கு கேலரி பர்ன் ஆகுறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஆசனாவும் உங்கள் கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸை நல்லா சீராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. It's an additional added benefit நான் சொல்லுவேன். ஸோ வேறஸ் நீங்கள் other form of work out நீங்கள் தேடி போகிறீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு சி மசில் குரூப் நல்லாயிருக்கும், வெயிட் ட்ரைனிங் பண்ணுறீங்களா மசில் ஹெல்த் நல்லாயிருக்கும், கார்டியோவாஸ்குலர் ஹெல்த் நல்லாயிருக்கும்.
ஓகே.
So what about other other activity? Like for example நீங்கள் யோகாவில் வந்து ஒரு வஜ்ராசனம் பண்ணுறோம், அர்த்தமச்சந்திராசனம் பண்ணுறோன்னா it doesn't look like இது ஒரு ஃபிட்னஸ் இதுவாகவே இருக்காது, இதனால என்ன குறையும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆனால் it works in your digestive system. Whereas நீங்கள் அந்த மாதிரி ஒர்க் அவுட்டில் ஜிம்லேயோ இதுலேயோ எடுத்துகிட்டு போயிட்டு இது உங்களுக்கு டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், இல்லை உங்களோட thyroid ஹார்மோன் செக்ரீஷன் நல்லாயிருக்கும், உங்களோட அட்ரினல் ஸ்பைக் கம்மி பண்ணும் அப்படின்னு இந்த மாதிரி வந்து நீங்கள் அங்கே டேர்ம் பண்ண முடியாது. பட் இதில் வந்து உங்களுக்கு அதுவும் கிடைக்குது, இதுவும் கிடைக்குது. வெயிட்ஸ் வச்சு பண்ணுறது உங்களுக்கு வந்து இங்கே ஃபாஸ்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா இங்கே நீங்கள் ஏரியல் yoga கூட ட்ரை பண்ணலாம். It's an external prop, இது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். So it's a myth.
okay
கண்டிப்பாக வந்து weight loss வந்து கேலரி பேஸ்ட், கேலரியை வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கேலரி பர்ன் வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி யோகாலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து க்யூர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சொன்னீங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது இப்போ விமன்ஸ்க்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா PCOS பிரச்சனை, thyroid, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இப்போ வந்து ரேப்பிடாக ஒரு காமனான விஷயமாயிடுச்சு இந்த பிரச்சனை. ஸோ அதெல்லாம் yoga யோகாவில் நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக யோகாவில் வந்து PCOD, தைராய்டுலாம் நிறைய பேர் ஈவன் டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, பிசிஓடிக்கு தைராய்டுலாம் yoga ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வர எந்த ஒரு கண்டிஷனுமே yoga வந்து அட்ரஸ் பண்ணும்.
ஓகே.
ஸோ அலாங் வித் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் பார்த்துக்கணும். சி yoga ஆசனா மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் அதே லைஃப் ஸ்டைலில் தான் இருப்பீங்க அப்படின்னா பிசிஓஸும் பிசிஓடியும் கரெக்ட் ஆகாது. உங்களோட லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இருக்கணும். You have this circadian rhythm. கரெக்டாக நைட் டைமில் தூங்குறது, ஏன்னா உங்களோட பயாலஜிக்கல் கிளாக் படி தான் உங்களோட ஹார்மோனும் ஒர்க் ஆகும். நீங்கள் தூங்கும் போது தான் மெலட்டனின் செக்ரேட் ஆகும். நீங்கள் எந்திரிச்சிக்கும் போது நீங்கள் மார்னிங்கில் தான் உங்களுக்கு thyroid செக்ரேட் ஆகும். நீங்கள் அதை கரெக்டாக ரிதமிக்காக பண்ணலை அப்படின்னா ஒரு அன்டைமில் தூங்குறீங்க, அன்டைமில் எழுந்திரிக்கிறீங்க, அன்டைமில் சாப்பிட்றீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் யோகாக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் ஆகாது.
லைஃப் ஸ்டைலோடு சேர்ந்து நீங்கள் yoga பண்ணணும். நீங்கள் லைஃப் ஸ்டைலோடு சேர்ந்து எந்த ஒர்க் அவுட் பண்ணாலும் உங்களுக்கு நல்லது தான். yoga பண்ணிங்கன்னா கொஞ்சம் அடிஷ்னலாக it focuses on your hormone, ஓகேங்களா? ஒரு சின்ன அடிஷ்னல் பெனிஃபிட் தான். அதனால நீங்கள் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு யோகாவுக்கு வாங்கன்னு நான் சொல்ல, என்ன ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்களோ லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிவிட்டு பண்ணீங்க அப்படின்னா அது ஒர்க் ஆகும். வெறும் ஜிம்முக்கு போகிறேன், வெறும் நான் வாக்கிங் போகிறேன், இல்லை நான் வந்து இப்போ வந்து என்ன இந்த பிக்கிள் பால்லாம் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறாங்க, ஸோ ஓகே பிக்கிள் பால் போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா there is no use. Lifestyle change பண்ணாமல் எந்த ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி பண்ணாலும் உங்களுக்கு அது யூஸே கிடையாது.
நீங்கள் லைஃப் ஸ்டைல் சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னென்னா இப்போ வந்து எல்லாருமே இந்த ஜென்ரேஷன் பீப்புள் வந்து எல்லாத்தையுமே டோட்டலாக மாற்றிட்டாங்க. காலையில் சாப்பிடணும், ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நைட்டு சாப்பிடக்கூடாது, ஆனால் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஸோ மிட் நைட் பிரியாணி அந்த மாதிரி நைட்டு நிறைய விஷயங்கள், அதாவது நைட்டு தூங்காமல் முழிச்சு சாப்பிட்டு சுற்றி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அஸ் எ யங் பீப்புளாக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
It's totally wrong ஆக்சுவலாக. ஏன் நான் அந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் இருந்ததுனால தான் I ended up in Crohn's disease. எனக்கு வந்து கட் ரிலேட்டட் இஷ்யூ இருந்தது. I was working into I T தான். லைக் நான் I was a game developer before. நான் வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ஒர்க்லாம் விட்டுட்டு நான் யோகாக்கு வர்றதுக்கு காரணமே என்னோடய டிசீஸ்னால தான். It's an autoimmune condition, Crohn's டிசீஸ்ங்கிறது. இது வந்து கட் ரிலேட்டட் இஷ்யூ. இது வந்து ஆட்டோஇம்யூன் டிசீஸுங்கிறனால கட் ரிலேட்டடுங்கிறனால நிறைய food involved and stress involved. So உங்களோட லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இல்லை, ஃபுட் பேட்டர்ன் கரெக்டாக இல்லைன்னா காலப்போக்கில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து ட்ரிகர் ஆகலாம். அதை க கரெக்ட் பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. So start early. Like ரொம்ப நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் அது நல்ல விஷயம் தான். Just you have to start. நீங்கள் அதை வந்து ட்ரெண்டாக பார்க்கலாம். நைட்டு இப்போ food இது எல்லாமே I think that lot of influential things are happening in social media. இந்த நைட் இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணுங்கள், அந்த ஃபுட்டை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் ட்ரை பண்ணுறதை வந்து ஒரு ஃபேஷனாக வச்சுக்கிறாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி நீங்கள் வந்து இதை பண்ணலாம். ஆனால் வந்து இதை வந்து அடிக்கடி பண்ணுறது வந்து it's not advisable. கண்டிப்பாக அதை ஸ்டாப் பண்ணியே ஆகணும்.